கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். இதோ, வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தையுடைய கையினால் குத்துகிறதற்கும் உபவாசிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்க பண்ணும்படியாய் இந்நாளில் உபவாசிக்கிறது போல் உபவாசியாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் என்ன நோக்கத்திற்காக உபவாசிக்கிறோம் என்பதை பொறுத்தே அது தேவையானதா, நன்மை பயக்குமா, கர்த்தருக்கு பிரியமானதாக அமையுமா என்ற கேள்விகளுக்கு பதிலமையும். உபவாசம் என்பது உணவருந்தாமல் இருப்பது மட்டுமல்ல. உணவருந்தாமல் இருந்துவிட்டு நான் இன்றைக்கு உபவாசம் என்று சொல்வது அல்ல. கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க வேண்டும், கர்த்தரை தேட வேண்டும். ஏதாவது ஒரு நோக்கத்திற்காக அல்லது சில மணி நேரம் கூட ஊக்கமாக ஜெபிப்பதற்கு உபவாசிக்க வேண்டும். நாம் உபவாசித்து ஜெபிக்கும்போது நம்முடைய அவிசுவாசம் நீங்குகிறது. ஒரு சிறுவனை தங்களால் குணப்படுத்த முடியாதது ஏன் என்று சீடர்கள் கேட்டபோது இயேசு சீடர்களிடத்தில், உங்களுடைய அவிசுவாசத்தினால்தான் இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமேன்றி மற்றெவ்விதத்திலும் புறப்பட்டு போகாது என்று இயேசு சொன்னார். நாம் உணவருந்தாமல் இருக்கும் பொழுது ஜெபித்தால் அது உபவாசம். நாம் ஜெபிக்காமல் இருந்தால் அது உபவாசம் அல்ல, பட்டினி கிடப்பதாகும். உபவாசமானது பசியின் மீதும் ஆசைகள் மீதும் நமக்கு வெற்றி அளிக்கிறது, நம்மை தாழ்மையுள்ளவர்களாக மாற்றுகிறது. நாம் உபவாசிப்பது யாருக்கும் தெரியாமல் இருப்பது நல்லது. நாம் உபவாசம் இருக்கும்போது மற்றவர்கள் முன்னில் முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். பிரியமானவர்களே, நாம் உபவாசித்து ஊக்கமாக ஜெபம் செய்வதற்காக உணவருந்தாமல் இருப்பது நன்மையை தரும். நாம் உபவாசித்து ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோமாக. கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.